liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஐந்தாவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாற்பத்தொம்போது தொகுதிகளில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு நடந்த நான்கு கட்ட ஓட்டுப்பதிவு சதவீதத்தை வெளியிடுவதில் ஒரு குழப்பம் இருக்குது, முன்னுக்கு பின் முரணாக இருக்குன்னு ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. PTR அவர்கள் கூட ஃபார்ம் செவன்டீன் சி அந்த தரவுகளை வெளியிடுவதற்கு ஏன் தாமதப்படுத்துறீங்க அப்படின்னு எல்லோரும் கேள்வி எழுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த குளறுபடியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கடந்த ஏழாம் தேதியே எங்கள் தலைவர் வந்து தலைமை தேர்தல் ஆணையருக்கு ஒரு விரிவான கடிதம் எழுதியிருக்கார். அதில் எல்லா கருத்துக்களையும் முன் வச்சு, நீங்கள் வந்து போன தேர்தலில் அதுக்கு முந்தின தேர்தலில் எல்லாம் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே அந்த தொகுதியினுடைய வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளவு, வாக்குப்பதிவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக வெளியிடுவீங்க. வாக்கு சதவீதத்தோடு வெளியிடுவீங்க. அதாவது வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, வாக்குப்பதிவு எண்ணிக்கை ரெண்டையும் ஒப்பிட்டு எவ்வளோ வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறத உடனடியாக வெளியிடுவீங்க. ஆனால் வந்து இன்னைக்கு இன்னும் ஐந்து ஆண்டுகள் கடந்துட்டோம், இன்னும் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருச்சு, அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்துருச்சு, சோசியல் மீடியா எமர்ஜ் ஆயிருச்சு, எல்லாத்தையும் உடனடியாக சொல்லிடும்படியான டிஜிட்டலைஸ்டு அந்த கணினிமயமாக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழலில் இருக்கிறோம். அப்போ நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் மேம்படும் போது இன்னும் தேர்தல் ஆணையம் அட்வான்ஸ் தான் ஆகணும். ஆனால் தேர்தல் ஆணையம் பின்னாடி போகுது. கடந்த ஆண்டு சொன்னதை கூட இந்த ஆண்டு சொல்ல முடியாதுங்குது, அதுக்கு முந்தின ஆண்டு முந்தின தேர்தலில் சொன்னதை கூட இந்த முறை சொல்ல முடியாதுங்கிறது. அதாவது கடந்த தேர்தலில் சொன்னதை இந்த முறை சொல்ல முடியாது, அதுக்கு முந்தின தேர்தலில் சொன்னதை இந்த முறை சொல்ல முடியாது, எங்களுக்கு டைம் வேணும், ஒரு நாள் வேணும், ஒரு வாரம் வேணும், பத்து நாள் வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ரெண்டு வாரம் கழிச்சு நான்கு நாட்கள் கழிச்சு இந்த வாக்கு விழுக்காட்டை அறிவிச்சிருக்கிறத பார்க்குறோம். அப்போ முதல்ல சொன்ன விழுக்காட்டுக்கும் இவங்க ரெண்டாவது சொன்ன விழுக்காட்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. ஒரு கோடிக்கு மேற்பட்ட வாக்குகள் இப்போ அதிகரிச்சிருக்கு. ஒரு கோடிங்கிறது எவ்வளோ பெரிய ஓட்டு. அதுவும் இவங்க வந்து எங்கெல்லாம் வெற்றியை பெறமாட்டாங்களோ, தோல்வி தழுவாங்களோ, எங்கே வந்து வளர்ச்சி அடையாமல் இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து ஏழு லட்சம் ஓட்டு வரைக்கும் பதினேழு லட்சம் ஓட்டு வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து அதிகரிச்சிருக்கிறத பார்க்குறோம். இவங்க எங்கெல்லாம் வெற்றி பெறுவாங்களோ அங்கெல்லாம் குறைந்த விழுக்காட்டில் இந்த எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறத பார்க்குறோம். அப்போ இவங்களுக்கு ரொம்ப நெக் டு நெக் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு குறைந்த விழுக்காடு வாக்கு இவங்களுக்கு தேவைப்படுது வெற்றியை தீர்மானிக்கிறதுக்கு. அங்க அந்த குறைந்த விழுக்காடு வாக்கு இன்னைக்கு அறிவிக்கப்பட்டதுல கூடியிருக்கு. அதே மாதிரி எங்க இவங்களுக்கு அதிகமான விழுக்காடு இருந்தால் தான் இவங்க வெற்றி பெற முடியுமோ அந்த மாநிலங்கள்ல எல்லாம் பார்த்தா அதிகமான விழுக்காடு திடீர்னு உயர்ந்திருக்குது. இது எப்படி, இது மேஜிக் மாதிரி நடக்குது? அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது? தேர்தல் ஆணையம் இதற்கு முன்னால் கடைபிடித்த டிரான்ஸ்பரன்சியை கூட, வெளிப்படைத்தன்மையை கூட இந்த முறை கடைபிடிக்கவில்லை.
பாஜகவுக்கு ஏற்ப அது செயல்படுது. Modi இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு? உலகத்திலேயே இவ்வளவு அழகா தேர்தல் நடத்தக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான், நாம தேர்தல் நடத்துற முறையை பார்த்து உலக நாடுகள் வியக்கிறாங்கன்னு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார். ஆனா இன்னொரு பக்கம் வாக்கு போடுற ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்கு முறை குறித்த சந்தேகம் இருக்கு, வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது சந்தேகம் இருக்குது, போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் கட்சிகள் அத்தனை பேருக்கும் இந்த தேர்தல் நடத்துற முறையிலேயே மிகப்பெரிய மாற்று கருத்தும் முரண்பாடும் இருக்கு. ஆனா bjpக்கு எந்த முரண்பாடும் இல்லை, வாக்கு எந்திரத்தின் மீது எந்த சந்தேகமும் இல்லை, தேர்தல் ஆணையத்தின் மீது எந்த கேள்வியும் இல்லை, தேர்தல் ஆணையம் இப்படிலாம் செயல்படுத அப்படிங்கிறத குறித்து அதற்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. அப்ப ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு கவலைப்படுறவங்க பூரா இதெல்லாம் கேள்வி கேட்கறாங்க. bjp எங்கேயாவது இந்த வாக்கு விழுக்காடு இவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னு கேள்வி கேட்டிருக்கா பாருங்க. ஒரு கட்சி போட்டியிடுது, அது சார்பா தேர்தலில் வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. இப்படி திடீர்னு தேர்தல் ஆணையம் வாக்கு விழுக்காட்டை அதிகரிச்சு காட்டுது, ஒரு கோடி வாக்கு கூடி போச்ச அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு பதில் சொல்லணும் தேர்தல் ஆணையம்னு சொல்றாங்க. ஆனா bjp கேள்வி கேட்டிருக்கா? அப்ப bjpக்கு ஏன் இந்த விழுக்காடு அதிகரிப்பு குறித்து கேள்வி வரல? bjpக்கு ஏன் இதுல சந்தேகம் வரல? அப்ப தேர்தல் ஆணையர் நியமனத்திலிருந்தே இந்த பிரச்சனை தொடங்குது. இப்ப இது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் நேத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud மிகப்பெரிய அளவுக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. எதுக்கு உங்களுக்கு வந்து நேரம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவன் தேர்தல் ஆணையம் வந்து முறையிடுறாங்க, அங்க வந்து எங்களுக்கு டைம் வேணும். எதுக்கு டைம் வேணும்? நீங்க தான் எல்லாம் ஆள் வச்சிருக்கீங்கல்ல, எல்லா இடமும் ஆப் வச்சிருக்கீங்க, உடனுடன் பதிவேற்ற முடியும், பூத் வாரியா பதிவேற்ற முடியும். அது அந்த அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருச்சு. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏழு கட்ட தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க, ரெண்டு மாசமா தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க. அதே ஒரு பெரிய கேலி கூத்து. இப்படி சொல்லக்கூடியவர்கள் அன்னன்னைக்கு பதிவான வாக்குகளை அந்த நிமிடத்திலேயே பதிவேற்றிட முடியுமே? எவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்குன்னு பூத் வாரியா சொல்லிட முடியுமே?
இல்லை, அதற்குண்டான விளக்கத்தை கொடுத்துட்டாங்கல்ல தேர்தல் ஆணையம். அதாவது ஓட்டர் டர்ன் அவுட் செயலியில் எவ்வளோ வாக்கு பதிவானதுன்னு இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு தொகுதி வாரியமாகவோ இல்லைன்னா ஒரு மாநிலம் வாரியமாகவோ ஒரு தனிப்பட்ட அந்த வாக்கு எண்ணிக்கையை வெளியிட வேண்டிய சட்டப்பூர்வமான அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல.
அதாவது தேர்தலுங்கிறது எல்லோருக்கும் சமமான ஒரு களம் தான் தேர்தல். ஒரு பெரிய கட்சியும் போட்டியிடும், இந்தியாவை ஆளக்கூடிய bjpயும் போட்டியிடுது, bjpயை எதிர்க்கக்கூடிய congressும் போட்டியிடுது, மாநில கட்சிகளும் போட்டியிடுறாங்க, சுயேட்சையும் போட்டியிடுறாங்க. இப்போ ஆளுங்கட்சி bjp, அதனால அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடும், ஒரு சுயேட்சை அவருக்கு ஒரு நிலைப்பாடும் ஒரு தேர்தல் ஆணையம் எடுக்க முடியுமா? bjpக்கு ஆளுங்கட்சிக்கு என்ன அங் அங்க உரிமையோ அதே உரிமை யாருக்கு இருக்கு? ஒரு சுயேட்சைக்கு இருக்கு. bjpக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் சுயேட்சைக்கும் கிடைக்கணும். bjpக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளுக்கும் கிடைக்கணும். அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டு தான் முக்கியமானது. அதை உருவாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கு. அப்போ ஒரு வலிமையான கட்சி எல்லா இடம் பூத் ஏஜென்ட் வச்சுப்பாங்க.
ஒரு சுயேட்சை எல்லா இடம் பூத் ஏஜென்ட் வச்சுப்பாரா? முடியுமா? ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் பதினஞ்சு லட்சம் ஓட்டு இருக்கு, ரெண்டாயிரம் பூத்து இருக்கும் குறைஞ்சது. ரெண்டாயிரம் பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் போட்டா ரெண்டாயிரம் ஏஜென்ட்ஸ் வேணும். ஒரு சுயேட்சையா நிக்கிறவர் ரெண்டாயிரம் பூத் ஏஜென்ட்டுக்கு எங்க போவாரு? அப்போ அந்த பூத்துல எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு, அந்த பூத்துல எவ்வளோ ஓட்டு இருக்கு, எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு, ரெண்டையும் பார்த்து கணக்கிட்டு அங்க வந்து விழுக்காட்டை அறிவிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? அந்த சுயேட்சைக்கு அங்க ஆள் இருக்குமா? அது யார் வேலை? சுயேட்சைக்கு அந்த பூத்துல ஆள் இருக்காது. ஆளுங்கட்சிக்கு ஆள் இருக்கும், எதிர்கட்சிக்கு ஆள் இருக்கும், ரெண்டு பேரும் ரெண்டை கணக்கிட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் அதை தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுயேட்சையை நினைச்சு பாருங்க, அவர் என்ன செய்வார்? அப்ப அந்த இடத்துலதான் அரசியல் கட்சிகள் செய்யறாங்களோ செய்யலையோ, அதை செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்குன்னா தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு, தேர்தலை நடத்தக்கூடிய அந்த முகமைக்கு இருக்கு, அந்த நிறுவனத்துக்கு இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் இப்படி வந்து ஒரு பொறுப்பற்ற பதிலை எப்படி சொல்ல முடியும்? அப்ப இவங்க ஆளுங்கட்சிக்கு சாதக சாதகமாக யாருக்கு வலிமை இருக்கிறதோ அவங்களுக்கு சாதகமாகத்தான் சட்டங்களையே வகுக்கிறாங்க, அவங்களுக்கு சாதகமாகத்தான் விதிமுறையை வகுக்கிறாங்க, அவங்களுக்கு சாதகமாக தான் பதிலே சொல்றாங்கிறது புருவாயிடுச்சா? அப்போ உங்களால முடியும். இன்னைக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, உடனுக்குடன் பதிவு செய்ய முடியும், உடனுக்குடன் அறிவிக்க முடியும். ஏற்கனவே அறிவிச்சிருக்கீங்க, கடந்த தேர்தலில் அறிவிச்சிருக்கீங்க, அதுக்கு முந்தின தேர்தலில் அறிவிச்சிருக்கீங்க. அப்ப இன்னும் நீங்க அட்வான்ஸா போய் இன்னும் வேகமாக அறிவிக்கணும். ஆனா இப்ப வந்து நீங்க நாள் கேட்கறீங்க, கால அவகாசம் கேட்கறீங்க. ஏற்கனவே எஸ்பிஐ வழக்குல கேட்டாங்கல்ல, எஸ்பிஐ வந்து கேட்டுச்சுல்ல, இந்த மோடி சொல்றதை நம்பி எஸ்பிஐ வந்து தேர்தல் பத்திரம் தொடர்பான ஆவணங்களை நாங்க காட்ட முடியாது, வெளியிட முடியாது, எங்களுக்கு டைம் வேணும், நாலு மாசம் வேணும், ஏன் election முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம், எலெக்ஷனுக்கு முன்னாடி உண்மையை சொன்னா தெரிஞ்சிச்சு போவோம், bjp க்கு எவ்வளவு வந்திருக்கு பணங்கிறது தெரிஞ்சு போவோங்கிறது, அந்த உண்மை வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காக மானம் கெட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய பேர் ரிப்பேர் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆன இந்த காலத்துல போய் எஸ்பிஐ வந்து வெட்கமே இல்லாம வந்து டைம் கேட்டாங்கல்ல நாலு மாசம். அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் கிடுக்குப்பிடி போட்டு விடவே மாட்டேன்னு சொல்லி இன்னைக்குள்ள நீ சொல்லணும்னு கெடு விதிச்சு அதுக்கப்புறம் எப்படி கொண்டு கொடுத்தாங்க, அதையும் அப்புறம் அதுல எப்படி மோசடியா கொடுத்தாங்கிறது அப்புறம் திருப்பி அதுல உச்ச நீதிமன்றம் தலையிட்டு திருப்பி உண்மையை வாங்குச்சுங்கிறத பாக்குறோம். அதே போலத்தான் சண்டிகர் மேயர் தேர்தலே நடந்துச்சு. மேயர் தேர்தலில் வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணியை வெற்றி பெறலைன்னு அறிவிச்சு தோற்று போன bjp யை ஜெயிச்சதா அறிவிச்சார் அந்த அதிகாரி, தேர்தல் அதிகாரி. உச்ச நீதிமன்றம் அதுல தலையிடலைன்னு வைங்க, என்ன ஆயிருக்கும்? அப்ப எஸ்பிஐ வழக்குல, தேர்தல் பத்திரங்கள் வழக்குல உச்ச நீதிமன்றம் தலையிட்டதனுடைய விளைவாகத்தான் நீதி நிலைநாட்டப்பட்டது, உண்மை வெளிவந்தது, bjp அம்பலப்பட்டது. சண்டிகர் மேயர் தேர்தலில் உச்ச நீதிமன்றம் தலையிட்டதனால் தான் நீதி நிலைநாட்டப்பட்டது, உண்மை வெளிவந்தது, bjp அம்பலப்பட்டது. அது போலதான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். இதுலையும் இதுல தேர்தல் ஆணையம் மிக வெளிப்படையாக மோசடி செய்யுது. இவ்வளவு வாக்கு விழுக்காடு அதிகரிக்க வந்து வாய்ப்பே கிடையாது. அன்னன்னைக்கு என்ன ஓட்டு பதிவாச்சு, எத்தனை மணி நேரத்துக்கு என்ன ஓட்டு விழுக்காடு வந்திருக்குங்கிறத ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நம்ம வந்து அறிவிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு தானே இருந்தோம். இப்ப காலை பதினோரு மணி நிலவரப்படி இத்தனை விழுக்காடு வந்துச்சா இல்லையா?
ஏன் இவ்வளவு குளறுபடி? ஏன் ஏழு நாள் கழிச்சு, பதினாலு நாள் கழிச்சு, நாலு நாள் கழிச்சு இப்படி அறிவிக்கணும்? அதுவும் கூட்டி அறிவிக்கணும். ஒரு கோடி ஓட்டுங்கிறது சும்மாவா? ஒரு ஓட்டு வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. அஞ்சு ஓட்டு பத்து ஓட்டு வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. எங்க தலைவர் வந்து காட்டுமன்னார் கோயிலில் வந்து போட்டியிடும் போது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எண்பத்தி ஏழு ஓட்டுல தோத்து போனார். நம்ம இப்ப சபாநாயகராக இருக்கவர் நம்முடைய அப்பா எத்தனை ஓட்டுல தோத்து போனார்? நாற்பது ஓட்டம் நாற்பத்தி ரெண்டு ஓட்டம் தான் அவருடைய தோல்வி வந்து அன்னைக்கு அறிவிக்கப்பட்டது. அந்த வழக்கு கூட இன்னும் முடியல. அப்ப தேர்தல் ஆணையம் தவறிழைக்கிறது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நீதி கிடைக்கிறது இல்ல. தேர்தல் அந்த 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 பர்பஸே முடிஞ்சு போன பிறகு எப்போ ஒரு நாள் தீர்ப்பு வரும். இந்த விஷயத்துல அப்படி ஆயிடக்கூடாது. இன்னைக்கு chandrachud மிக வெளிப்படையாக நான் வந்து விடமாட்டேன், இதை விசாரிப்பேன், இதுல வந்து அது வேற ஒரு நீதிபதி அமர்வுல இருந்ததை எடுத்து இவர் இன்னைக்கு முன் வந்து விசாரிக்கிறார். அதையே தேர்தல் ஆணையம் கொஸ்டின் பண்ணுது. அது என்ன பிரசாந்த் பூஷன் கொண்டு வந்தா உடனே நீங்க எடுத்து விசாரிக்கிறீங்க அப்படின்னு அதுக்கே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது இங்கே வந்து அப்படின்னு. பொதுமக்கள் சார்ந்த என்ன ஒரு சந்தேகமா இருந்தாலும் வழக்கா இருந்தாலும் அதை எடுத்து விசாரிக்கிற பொறுப்பு எங்களுக்கு இருக்கு, எங்க வேலையை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் கடுமை காட்டியிருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் எந்த எல்லைக்கு போகுது பாருங்க. தலைமை நீதிபதியே சந்தேகப்படக்கூடிய இடத்துக்கு தேர்தல் ஆணையம் போகுது. ஏன் தலைமை நீதிபதியையும் உள்ளடக்கித்தான் தேர்தல் ஆணையர் நியமனம் இருந்திருக்கணும். அப்ப ஏற்கனவே தலைமை நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுச்சு bjp. அந்த சட்டத்தையே வளைத்து சட்டத்தை திருத்தி தேர்தல் ஆணையரை தலைமை நீதிபதியும் சேர்ந்துதான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அந்த விதியை மாற்றி இவங்களே தேர்ந்தெடுத்து இன்னைக்கு தேர்தல் ஆணையரை வச்சிருக்காங்க. இப்ப இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு வழக்கு போனதுனால தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை chandrachud கேள்வி கேட்கிறார். இப்போ chandrachud இந்த கமிஷனரை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த குழுவில இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. இன்னைக்கு அந்த குழுல அவர் இல்ல. அப்ப இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு போய் அது அதன் மூலமாகத்தான் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. கேட்கறாங்க. வேற யார் கேட்பா?
இல்லை, இவ்வளவு டெக்னாலஜிகள் இருந்தும் இவ்வளவு ஒரு பெரிய அமைப்பு இருந்தும் பிரசாந்த் பூஷன் சொல்கிறாரு பூத் ஏஜென்ட்டுகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ தேர்தல் வெற்றிங்கிறது பூத் ஏஜென்ட்டுகளை நம்பி தான் இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
bjp எம்எல்ஏக்களை வாங்கிடுது விலைக்கு, எம்பிக்களை விலைக்கு வாங்கிடுது. இப்ப அதுல அடுத்த கட்டமா வேட்பாளர்களை விலைக்கு வாங்கிட்டு இருக்கு பார்க்கிறோம். வேட்பாளர்களுக்கு கையொப்பம் போட வேண்டிய அந்த இடத்துல வந்து சான்று கொடுக்க வேண்டியவங்களையும் கடத்திடுது சேர்த்து. பார்த்தோம் இன்னைக்கு வந்து மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல எல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு. அப்போ எம்பிக்களை வாங்கினாங்க, எம்எல்ஏக்களை வாங்கினாங்க, இப்ப வேட்பாளர்களை வாங்கிட்டாங்க. பூத் ஏஜென்ட்டை வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? ஆனாலும் நம்ம விழிப்போடு இருக்க வேண்டியிருக்கு. அவர் இப்ப அடுத்த கட்டமா என்ன சொல்றாரு, நீங்க இந்த இந்த விழுக்காடு எங்க அதிகரிச்சு காட்டப்பட்டிருக்குதோ அங்க கொண்டு போய் புது மிஷினையே செட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கண்காணிப்பு கேமராவை நம்பி நம்ம இருக்கோம். கண்காணிப்பு கேமரா தான் அங்கங்கே வந்து செயலிழந்துருதே. இப்ப இவங்க உள்ள பெட்டியை கொண்டு போனாங்களா, சீலை உடைச்சாங்களா, உள்ள எதாவது வச்சாங்களா, என்ன யாருக்கு தெரியும்? அங்க ஒவ்வொரு பூத் ஏஜென்ட் அங்க வந்து ஒரு காவலுக்கு ஒவ்வொரு கட்சியும் ரெண்டு ஆளை போட்டிருக்கோம். நீங்க எம்எல்ஏ எம்பியே விலைக்கு வாங்குறவன் அந்த ஆளை வாங்க மாட்டானா? bjp எந்த எல்லைக்கும் போவானே, அதையும் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்ப இதுல எல்லாம் பொறுப்போடு செயல்பட வேண்டியது யாரு? ஒரு கட்சி எவ்வளவுதான் விழிப்பா இருந்தாலும், ஒரு கட்சியின் சார்பை எவ்வளவுதான் ஆள் போட்டு பார்த்தாலும் அந்த ஆட்கள் விலைக்கு போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
அப்ப அவங்களையெல்லாம் வச்சு நம்ம இதுல ஒண்ணு இருந்தாலும் அவர் சொல்றாரு வெளிப்போ இருங்கன்னு சொல்றாரு. ஆனா தேர்தல் ஆணையம் நியாயமா இருக்கணும், அதுதான் விஷயம். அப்ப இது ஏன் வருது? கட்சிகள்லாம் உஷாரா இருங்க, உங்க ஆட்களை போட்டு கண்காணிங்கன்னு சொல்ல வேண்டிய இடத்துக்கு ஏன் தள்ளப்படுறோம்? தேர்தல் ஆணையம் நியாயமா செயல்படலைங்கிறது தான் அதுல இருந்து உறுதிப்படுது. தேர்தல் ஆணையம் நியாயமா செயல்பட்டா இதுக்கான தேவையே இருக்காதுல்ல.
இல்லை, அதன் மீதே பல்வேறு புகார்கள் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் எட்டு முறை பாஜகவுக்கு ஒருவர் ஓட்டு போடுறாரு, இன்னொருத்தர் ஓட்டு போடும்போது லைவ்ல போகிறாரு. பிரதமர் மீதும் கூட பல்வேறு புகார்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மீதெல்லாம் தேர்தல் ஆணையம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் மீது தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டும் போது எச்சரிக்கையோடும் நிதானத்தோடும் நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறது?
முதல்ல தேர்தல் ஆணையம் நிதானமா செயல்படுதா? தேர்தல் ஆணையம் கடமை உணர்ந்து செயல்படுதா? இந்த எட்டு இந்த பையன் எட்டு ஓட்டு போட்டிருக்கானா bjpக்கு, அவனுக்கு ஓட்டே கிடையாது. முதல்ல பதினாறு வயசு பையன், பதினாறு வயசு பையன் ஓட்டே இல்லாத பையன் பூத்துக்குள்ள எப்படி போனா முதல்ல அந்த கேள்வி இருக்கு. போனவன் எட்டு ஓட்டு ஒரு கட்சிக்கு எப்படி போட்டான் அடுத்த கேள்வி இருக்கு. சரி, இந்த ரெண்டு சம்பவம் நடந்திருக்குதே, இதை தேர்தல் ஆணையம் கண்டுபிடித்து தன்னுடைய அபிஷியல் சைட்ல வெளியிட்டுதா? இப்படி ஒரு முறைகேடு நடந்தது, ஓட்டே இல்லாத ஒரு பையன் பூத்துக்குள்ள வந்துட்டான், நாங்க கையுங்களமா பிடிச்சிட்டோம், அவன் எட்டு ஓட்டு போட்டுட்டான், அவனை அதை கையுங்களமா பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பாருங்க வீடியோன்னு தேர்தல் கமிஷன் இந்த முறைகேட்டை அம்பலப்படுத்தியதா? நாங்க இதை தடுத்து விட்டோம், அல்லது எங்க கவனத்தை மீறி நடந்துருச்சு, நாங்க கண்டுபிடித்து விட்டோம், இந்த தண்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வெளியிட்டதா? இல்ல. யார் வெளியிட்டா?
எதிர்க்கட்சிகள், congress,
அவன் வெளியிட்டான்.
அவன் வீடியோ
அதான் இதுல ஹைலைட்டே. எவன் இந்த முறைகேட்டை செய்தானோ, எந்த பையன் பூத்துக்கு போகவே முடியாதோ அந்த பையன் பூத்துக்குள்ள போய் நின்று, எவன் ஓட்டை போட முடியாதோ அவன் ஓட்டு போட்டிருக்கிறான். ஒரு ஓட்டு இல்ல, எட்டு ஓட்டு ஒரு கட்சிக்கு. சும்மா ஏதோ கேலிக்கு விளையாட்டுக்கு உள்ள போய் ஒரு ஆசையில எல்லா பட்டனையும் தட்டிட்டு வரலாமே. சும்மா ஒரு சின்ன பசங்க போய் ஏதாச்சும் உள்ள போயிட்டாங்க, அவன் போய் எல்லா கட்சிக்கும் ஒரு ஓட்டை தட்டிட்டு வந்துட்டான், ஓட்டு போடுறது எப்படின்னு பார்த்து அப்படி பண்ணிட்டாங்கிறது இல்லை, தெளிவா போயிருக்கான். பதினாறு வயசு பையனுக்கு எப்படி வந்து ஓட்டு வந்துச்சு? பதினாறு வயசு பையன் எப்படி பூத்துக்குள்ள போனான்? பதினாறு வயசு பையன் முதல்ல எப்படி ஓட்டு பெட்டிக்கிட்ட போனான்? பதினாறு வயசு பையன் எப்படி ஓட்டு போட்டான்? ஓட்டு போட்டவனும் ஒரு ஓட்டு போடாம எட்டு ஓட்டு எப்படி போட்டான்? ஒரு கட்சிக்கு தாமரை சின்னத்துக்கு எப்படி போட்டான்? இவ்வளோ கேள்வி இருக்கு. சரி, இவ்வளோத்தையும் போட்டவன் அவனே வீடியோ எடுத்து அவனே வெளியிட்டான். அதுக்கு பிறகுதான் அந்த வீடியோ எடுத்து எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புனாங்க. இப்போ அவன் வீடியோ எடுத்து வெளியிடலைன்னு வைங்க, இப்போ என்ன நிலைமை? இது மாதிரி எத்தனை ஊர்ல நடந்திருக்கோ? bjp வலுவாக உள்ள இடங்கள்ல என்னென்ன நடந்திருக்கோ?
அங்க வந்து அந்த பூத்தையே கேப்சர் பண்ணி bjp என்னென்ன கூத்து பண்ணி வச்சிருக்கோ அதெல்லாம் இப்ப வீடியோ வெளிவந்தாதான் தெரியும் போல. இப்ப வீடியோவே இல்லாமல், ஆவணங்களே இல்லாமல், சான்றுகளே இல்லாமல் bjp எவ்வளவு பெரிய முறைகேட்டை தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த தேர்தலில் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது கேள்வி வருதுல்ல இப்போ. அப்ப இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? இந்த இடத்துலதான் உச்ச நீதிமன்றம் இன்னும் தீவிரமா தலையிடணும். chandrachud அவர்கள் இப்ப ஏழு நாள் கெடு கொடுத்திருக்காரு. இந்த வாக்கு விழுக்காடு எப்படி அதிகரிச்சதுன்னு அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, ஏழு நாளுக்குள்ள எனக்கு வந்து நீ புள்ளி விவரத்தோட சொல்லணும், ஒழுங்கா கணக்கு கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏழு நாள் கூட அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்குள்ள bjp இப்ப எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிடும். அப்போ உடனடியாக உச்ச நீதிமன்றம் இதுல தலையிட்டு, தலைமை நீதிபதியை இதுல தலையிட்டு, இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. லட்சக்கணக்கான புகார்கள் பதிவாயிருக்கு. இந்திய தேர்தல் வரலாற்றிலே கிடையாது. இந்த தேர்தலில் தான் தேர்தல் ஆணையத்தின் மீது தேர்தல் ஆணையத்தை கொண்டு போய் புகார்கள், தேர்தல் தொடர்பான புகார்கள் நாலு லட்சம் புகார்களுக்கு மேல பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. ஆன்லைன்லேயே அவ்வளவு புகார் பதிவாயிருக்கு. அப்ப இந்த அளவுக்கு புகார்கள் பதிவாகுதுன்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஒழுங்கா நடக்கலைன்னு தானே அர்த்தம். எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் இல்லை. எங்க தலைவர் நான் ஏழாம் தேதி எழுதின லெட்டர் தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இன்னைக்கு தலைமை நீதிபதி கேள்வி கேட்டிருக்காரு, எப்படி இது நடந்துச்சு, எப்படி அது போச்சு, மாறுச்சுன்ட்டு. இன்னைக்கு பிரசாந்த் பூஷன் கொண்டு போய் அதை முறையிட்டு இருக்காரு. ஆனால் இப்படியெல்லாம் இருக்கு, எப்படி நீங்க இப்படி செஞ்சீங்க, எப்படி இவ்வளவு வேறுபாடு இருக்குது, ஏன் முந்தின தேர்தல் நடத்தினதுக்கும் இந்த தேர்தலுக்கும் இவ்வளவு பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லி விலாவாரியா கிட்டத்தட்ட பாயிண்டுகளை அடுக்கி ஒரு மிகப்பெரிய லெட்டரை தேர்தல் ஆணையத்துக்கு நாங்க ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு இருபதாம் தேதி, ஏழாம் தேதி அனுப்புன லெட்டர் நான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்ப எல்லாருக்கும் இந்த கேள்வி இருக்குல்ல, இது வரைக்கும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லையா? நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய தேவை வந்திருக்காதுல்ல. நாங்க அனுப்புன அந்த கேள்விகளுக்கு பதில் உண்டா? கிடையாது. இன்னைக்கு நீதிமன்றம் கேட்குது, நீதிபதி கேட்கிறாரு, சொல்லு. இப்ப தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையா இல்ல. இப்ப இந்த தேர்தல் ஆணையரை வச்சுக்கிட்டு தான், இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு தான் bjp என்ன சொல்லுது, இவ்வளவு நம்பிக்கையா சொல்லுது, நானூறு சீட்டு ஜெயிப்போம்னு. எப்படி நானூறு சீட்டு ஜெயிப்பீங்க? உத்தரப்பிரதேசத்துல நீங்க கடந்த முறையே அறுபத்தாறு சீட்டு தான் வாங்கியிருக்கீங்க. இந்த முறை எத்தனை சீட்டு ஜெயிப்பீங்க? இன்னைக்கு வந்து நேத்து நடந்த கூட்டம் அவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டம். கூட்டத்தை சமாளிக்க முடியாம அகிலேஷும் ராகுலும் திணறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. பீகார்ல நீங்க ஜெயிப்பீங்களா? மகாராஷ்டிரால நீங்க ஜெயிப்பீங்களா? எந்த மாநிலத்துல நீங்க வந்து கடந்த முறை மாதிரி ஜெயிப்பீங்க? ஒரு மாநிலத்தை காட்ட முடியுமா bjp? எல்லா இடமும் பின்னடைவு, எல்லா இடமும் கூட்டணி செதஞ்சு போச்சு, எல்லா இடமும் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் கேள்வி கேட்கறாங்க. பிரச்சார கூட்டங்கள் மிகப்பெரிய படுதோல்வி, ரோட் ஷோ தோல்வி. இன்னொரு பக்கம் congress வலுப்பெற்றிருக்கு, கூட்டணி வலுப்பெற்றிருக்கு, உங்க கூட்டணி உடைஞ்சு போயிருக்கு. ஆனா நீங்க நானூறு சீட்டு ஜெயிப்பீங்கிறீங்க. இவ்வளவு வலு இருந்துமே நீங்க முன்னூத்தி சொச்சம் தான் ஜெயிச்சீங்க போன தேர்தலில். ரெண்டாயிரத்தி பதினாறுல மோடிங்கிறத முன்னிறுத்தியே நீங்க அவ்வளவுதான் ஜெயிச்சீங்க. ஆனா இன்னைக்கு அதை விடவும் அதை விடவும் நூறு சீட்டு கூட ஜெயிப்பீங்கன்னு சொல்றீங்க. உங்கள்கிட்ட கூட்டணியும் இல்லை. அன்னைக்கு இருந்த nda இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு இருந்த modi கரிஷ்மா இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு இருந்த வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாத்துறீங்க, இன்னைக்கு வாக்குறுதி உங்களால கொடுக்கவே முடியல. பிரச்சாரத்துல சொல்றதுக்கு பாயிண்டே இல்லை. முஸ்லீமு முஸ்லீமு பாகிஸ்தானு இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. பசுமாடு எருமை இதைத்தான் சொல்றீங்க. அப்போ நீங்க ரொம்ப சுருங்கி போய் முட்டு சந்தில வந்து நிக்குது bjp. முட்டு சந்தில நிக்கக்கூடிய bjp நானூறு சீட்டு ஜெயிக்கும்னு திரும்ப திரும்ப சொல்லுதே, எப்படி? இதுதானா இந்த சந்தேகம் இப்ப வருதுல்ல? அப்போ ஒருவேளை bjp வென்றால் இந்த முறைகேடான தேர்தல் முறை தான் காரணம், இந்த தேர்தல் ஆணையம் தான் அதுக்கு முழுக்க முழுக்க துணை போயிருக்குன்னு அர்த்தம். அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னா இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் பாக்கி இருக்கு. இதுவரைக்கும் நடந்த தேர்தலில் உள்ள அந்த சந்தேகங்கள் நமக்கு தெளிவுபடுத்தப்படணும். நீதிமன்றம் இதில் தலையிட்டு chandrachud அவர்கள் மிக வெளிப்படையாக இதில் நியாயத்தை நிலைநாட்டணும். ஏற்கனவே நான் சொன்னது போல எஸ்பிஐ தேர்தல் பத்திர வழக்கில் நீதிமன்றம் தலையிட்டதனால் தான் உண்மை வெளிவந்தது. சண்டிகர் மேயர் தேர்தலில் நீதிமன்றம் தலையிட்டதனால் தான் உண்மை வெளிவந்தது. இதுலையும் அப்படி வெளி வர வேண்டும். வெளிவந்தாதான் என்னன்னு தெரியும். தேர்தல் ஆணையம் அந்த ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் போது எல்லாமே பொருந்தி போயிருக்கணும். நமக்கு வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை, வாக்கு பதிவு செய்தவருடைய எண்ணிக்கை, வாக்கு விழுக்காடு எல்லாமே பொருந்தி போகணும். ஏதாவது ஒரு இடத்துல சந்தேகம்னா கூட அந்த தேர்தல் நிறுத்தப்பட வேண்டும், அங்கே மறு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். உச்சநீதிமன்றம் இதை தெளிவாக அறிவிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
நன்றி. நிறைய நல்ல விஷயங்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.